வணக்கம் தலைமையிலே. நமது இராணுவத்திற்கு தேவையான ஒரு புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்து பரிசோதித்து வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள் இந்திய தேசத்தில். வருங்கால போர் முறை வந்து இந்த கண்டுபிடிப்பை, இந்த ஆயுத கண்டுபிடிப்பை ஒட்டி தான் மிகப்பெரிய வளர்ச்சி பெறும். இந்த கண்டுபிடிப்பை யார் கண்டுபிடித்து தங்கள் ஆயுதங்களில் வைத்திருக்கிறார்களோ அந்த நாடு தான் நிச்சயமாக வெற்றி பெறும். இது வேற ஒன்றும் இல்லை, 2 தினமெல்லாம் பரிசோதித்து காமிச்சாங்க. செயற்கை நுண்ணறிவு பொருத்தப்பட்ட இயந்திர துப்பாக்கிகள். இன்னைக்கு வந்து இதை இயந்திர துப்பாக்கியில் பொருத்திருக்காங்க செயற்கை நுண்ணறிவை. வரும் காலங்களில் பீரங்கிகள் பொருத்துவாங்க, போர் விமானங்களில் அதில் விமானியே இருக்க மாட்டார். செயற்கை நுண்ணறிவு பொருத்தப்பட்ட போர் விமானங்கள் மின்னல் வேகத்தில் பறக்கும். இந்திய இராணுவ வீரர்களுக்கு பதிலாக செயற்கை நுண்ணறிவு பொருத்தப்பட்ட இந்திய இயந்திர இராணுவ வீரர்கள் செயல்படுவாங்க. இதையொட்டி தான் போர் முறைகள் இனி மாறும். இப்படி யாரு எந்த தேசம் தன்னை மாற்றிக் கொள்கிறார்களோ அந்த தேசம்தான் இனி நிச்சயமாக போரில் வெற்றி பெறும். இந்த தொழில்நுட்பம் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய நாடுகள் தான் சுயமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் இஸ்ரேல் முன்னமே கண்டுபிடிச்சாங்க, எனக்கு தெரியும். இப்போ இந்தியாவும் இந்த கண்டுபிடிப்பை தனக்கு சொந்தமாக்கியிருக்கு. இதை கண்டுபிடித்த நிறுவனம் டேராடூனில் இருக்கு பிஎஸ்எஸ் மெட்டீரியல் லிமிடெட் அந்த கம்பெனியை. Bharat Supply and Support of Military Materials and Equipments. இராணுவத்திற்கு தேவையான தளவாடங்கள், இயந்திரங்கள் மற்றும் பொருட்களை தயாரித்து கொடுக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனம் என்ன தயாரித்து கொடுத்தாங்கன்னா, என்ன தயாரித்து கொடுத்தாங்க, என்ன சோதனை பண்ணாங்கன்னா, இந்த நிறுவனமும் இந்திய இராணுவம் சேர்ந்து இந்த பரிசோதனை பண்ணாங்க. 14,000 அடி உயரத்துக்கு போய் அங்கே நெகவ் எல்எம்ஜிம்பாங்க, நெகவ் லைட் மிஷின் கன், அந்த இயந்திர துப்பாக்கியில் இந்த செயற்கை நுண்ணறிவை பொருத்தி வச்சுக்கிட்டு எல்லாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க, மனிதர்களே இல்லை. அப்போ ஒரு இலக்கு வரும்போது அது எதிரின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இலக்கை துல்லியமாக செமி ஆட்டோமேட்டிக் மோடில், அதாவது ஒரு குண்டுக்கு அப்புறம் தன்னை போல் அடுத்த குண்டு போகும், செமி ஆட்டோமேட்டிக் பாங்க. அந்த செமி ஆட்டோமேட்டிக் முறையில் இலக்குகளை அடுத்து அடுத்து சுட்டு வீழ்த்தியது இந்த செயற்கை நுண்ணறிவு பொருத்தப்பட்ட இந்த இயந்திர துப்பாக்கி. இதில் வந்து நெகவ் எல்எம்ஜி வந்து இஸ்ரேலுடைய தயாரிப்பு. இந்த நெகவ் மிஷின் கன் இஸ்ரேலுடைய தயாரிப்பு. இது எந்த இயந்திர துப்பாக்கிக்கும் இந்த செயற்கை நுண்ணறிவை மாட்டிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் செயற்கை நுண்ணறிவு தான். இன்றைக்கு வந்து நம்ம போகின்ற நீண்ட தூரத்தில் கொஞ்ச தூரத்தை தாண்டிட்டோம் வெற்றிகரமாக சொல்லலாம்.
இந்த 14,000 அடி உயரங்கிறது சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வைக்கப்பட்ட செக் அப்படிம்பாங்க. ஏன்னா அவ்வளோ அடி உயரத்தில் நம்ம சீனாவோட தான் சண்டை போடுவோம், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் ஊடுருவி வருவாங்க. அவர்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் வைக்கப்பட்ட செக் இந்த இயந்திர துப்பாக்கி வருங்கால தயாரிப்புகள். ஏன் இந்த உயரத்தில் முதல்ல சோதனை பண்ணி காமிச்சாங்கன்னா, இது ரொம்ப முக்கியமானது. 14,000 அடி உயரத்தில் ஆக்சிஜன் பற்றாக்குறையாக இருக்கும் முதல்ல. இரண்டாவது, கடுமையான குளிர் இருக்கும். அது நம்ம கற்பனைக்கெல்லாம், நம்ம அந்த கற்பனை கூட குளிரை கற்பனை செய்து பார்க்க முடியாது. -40லாம் போகும். மைனஸுக்கு முன்னாலேயே பனிக்கட்டி எல்லாம் மாறிடும். அப்போ -40லாம் போகும்போது உறை பனி கட்டிம்பாங்க, அந்த அளவுக்கு மாறிடும், உடம்பெல்லாம் உறைஞ்சு போயிடும். அதே சமயத்தில் அந்த அவ்வளோ உயரத்தில் இரவில் வந்து கடுங்குளிர் காரணமாக ஒன்றுமே கண்ணுக்கே தெரியாது. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல இந்திய இராணுவ வீரர்கள் வேலை செய்வது மிக கஷ்டம். அந்த இதை போன்ற இடங்கள் மற்ற இடங்களில் இனி வருங்காலங்களில் இந்த செயற்கை நுண்ணறிவு பொருத்தப்பட்ட இயந்திர துப்பாக்கிகள் மிகப்பெரிய வரப்பிரசாதம் சொல்லலாம். இது இன்னும் எப்படி புரிய வைக்கலாம் அப்படின்னா, ஒரு கமாண்டோ இருக்கார், the best அப்படின்னு சொல்லலாம். அந்த கமாண்டோ சுடுவதில் ரொம்ப சிறப்பானவர் அப்படிங்களாம். அதே சமயத்தில் அவர் ஒரு இயந்திர துப்பாக்கியை வச்சிருக்கார். செயற்கை நுண்ணறிவு பொருத்தப்பட்ட இயந்திர துப்பாக்கி இன்னொன்று இருக்கு. ரெண்டு பேரும் சண்டை களத்தில் செயல்பட்டாங்க அப்படின்னா, ஒரு மாதம் செயல்பட்டு அவங்களுடைய செயல்பாட்டு விதத்தை பார்த்தீங்கன்னா, இந்த நுண்ணறிவு பொருத்தப்பட்ட இயந்திர துப்பாக்கி தான் மிக சரியாக துல்லியமாக வெற்றியை பெற்றிருக்கும். அதே போல் வந்து ஒரு போர் விமானம் இருக்கு, விமானி தலை சிறந்த விமானி பெஸ்ட்டு, அவர் ஓட்டுறாரு, சண்டை களத்துக்கு போறாரு. செயற்கை நுண்ணறிவு பொருத்தப்பட்ட போர் விமானம், விமானியே எல்லாம் போகுது, அது சண்டை களத்துக்கு போகுது. இது சண்டை போட்ட அந்த விதத்தை பார்த்தோம் அப்படின்னா, இந்த செயற்கை நுண்ணறிவு பொருத்தப்பட்ட விமானம் தான் மிகப்பெரிய வெற்றியை, துல்லியமான தாக்குதலை, வெற்றிகரமான தாக்குதலை கொடுத்து திரும்ப வந்திருக்கும். இது ஒரு வரும் காலங்களில் வந்து இது மிகப்பெரிய ஒரு புரட்சின்னு சொல்லலாம். இந்த செயற்கை நுண்ணறிவு ஏஐ அப்படிம்பாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் ஏஐ ஏஐ தான், படிப்புலேருந்து எல்லாமே. நம்ம இப்போ இராணுவ ரீதியாக பேசிகிட்டு இருக்கோம். வீட்டு உபயோகம், வாகனங்கள் ஓட்டுதல், மற்ற எல்லா கம்பெனிகளில் வேலை செய்வது எல்லாமே இனி செயற்கை நுண்ணறிவு தான் மிகப்பெரிய கோலோச்சம். நம்ம இன்னைக்கு இராணுவ ரீதியாக பேசிகிட்டு இருக்கோம். வரும் காலங்களில் இந்திய தேசம் இதில் மிகப்பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கும், மிகப்பெரிய வெற்றியை போரில் தொடர்ச்சியாக பெறும், நிச்சயமாக சொல்ல முடியும். ஏன்னா இந்த செயற்கை நுண்ணறிவு இதெல்லாமே வந்து ஒரு சாஃப்ட்வேர், கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர், அதை அந்த துறை சம்பந்தப்பட்டது.
இந்த சாஃப்ட்வேரில் இதில் வேலை செய்யறதுல விற்பனர்கள் அப்படின்னு சொன்னால் இந்தியர்கள் தான். நமக்கு இணைய எந்த தேசத்தாலும் வேலை செய்ய முடியாது, மிகச்சிறந்த வேலையாட்கள். அப்போ இவங்க வந்து இந்த சாஃப்ட்வேரை இன்னும் மிக துல்லியமாக, மிக பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டே இருப்பாங்க இந்தியாவில். இந்த இந்திய அரசு மட்டும் இந்த துறையில், இராணுவத்துறையில் ஏஐ இன்னும் உள்ள புகுத்துனாங்கன்னா வேற லெவலில் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நம்ம போவோம். ஒரு மனிதன், ஆட்டோமேட்டிக், ஏஐ பொருத்தப்பட்ட இயந்திரம், இந்த மூணுமே வந்து ஒரே ஒரு வேலையை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மனிதனும் அந்த வேலையை செய்கிறான், ஆட்டோமேட்டிக் இயந்திரமும் அந்த வேலை செய்யுது, ஏஐ பொருத்தப்பட்ட இயந்திரம் அந்த வேலை செய்யுதுன்னா, இதில் 100க்குன்னு சொல்லி மார்க் போட்டோம்னா மனிதன் வந்து 100க்கு 50 மார்க் வாங்குவான். ஆட்டோமேட்டிக் இயந்திரம் வந்து 100க்கு 100 மதிப்பெண் வாங்கும். ஏஐ பொருத்தப்பட்ட இயந்திரம் 100க்கு 1000 மதிப்பெண் பெறும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பானது இந்த ஏஐ தொழில்நுட்பம். அதெல்லாம் ஆட்டோமேட்டிக், ஏஐ என்ன ரெண்டு வித்தியாசம் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக் வந்து தானியங்கி முறை அப்படிம்போம். ஒரு இயந்திரத்துக்கு வந்து ஒரு கட்டளையை வந்து நம்ம கொடுத்துருப்போம், மனிதனால் தான் கொடுக்கப்பட்டிருக்கும் அந்த கட்டளை. ஒரே விதமான வேலையை தொடர்ச்சியாக வருடக்கணக்கில், ஆயுள் கணக்கில் அந்த இயந்திரம் செஞ்சுக்கிட்டே இருக்கும் ஒரே விதமான வேலையை. அதை வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின் அப்படிம்போம், தானியங்கி இயந்திரம். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா காப்பி போடுற மிஷின் ரொம்ப எளிதாக புரிஞ்சுக்கலாம். இப்போ காப்பி போடுற மிஷின் வந்து பொருத்தியிருப்பாங்க. நமக்கு காஃபி வேணும், அதுக்கு ஒரு பட்டன் அமுத்தணும் அப்படின்னோம்னா பால் சூடாகும். அதுக்கு தேவையான எப்பொழுதும் எந்த அளவு எடுக்குதோ அதே அளவு காஃபி தூள் எடுக்கும், அதே அளவு சர்க்கரை எடுக்கும். நல்லா எல்லாத்தையும் கலந்த பிறகு அதில் கீழே இருக்கிற கப்பில் வந்து எந்த அளவு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு காஃபியை கொடுத்து துல்லியமாக நிப்பாட்டும். அது கொடுக்குற டேஸ்ட் வந்து ஆயுட்காலத்துக்கும் மாறாது. நம்ம மாற்றம் செய்யாமல் இருக்கும் வரைக்கும் ஆயுட்காலம் வரைக்கும் துல்லியமாக அந்த காஃபியை அந்த ஆட்டோமேட்டிக் மிஷின் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு வருஷம், 10 வருஷம் ஆயுசுக்குமே அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின். இந்த ஏஐ சொல்லும்போது ஏஐயும் மனுஷனையும் ஒப்பிட்டு பேசலாம். இந்த ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான். நம்மளும் ஏஐ தொழில்நுட்பம் தான், அதுவும் அதே தொழில்நுட்பத்துக்கு தான் செஞ்சுருக்கிறாங்க. மனிதன் எப்படி இந்த அளவுக்கு முன்னேறினானா, அவனுக்கு தொடர்ச்சியாக கற்பித்தார்கள். அவன் குழந்தைய பிறந்தானே எல்லாம் தெரிஞ்சா பிறக்கிறான்? ஒன்றுமே கிடையாது. அவனுக்கு படிப்படியாக படிப்படியாக கற்பித்து அந்த மனிதனை மெருகேற்றினார்கள். குழந்தை பிறக்குது, முதல்ல வந்து வார்த்தைகளை கற்பிப்பாங்க. முதல்ல என்ன சொல்லி கொடுப்பாங்க? அம்மா, அடுத்து அப்பான்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த வார்த்தைக்கேற்ப ஒரு தோற்றத்தை வந்து காட்டுவாங்க. அம்மா அப்படின்னா இதுதான் அம்மா, அதுக்கடுத்து அப்பானா இது அப்பான்னு சொல்லி தோற்றத்தை அந்த குழந்தைக்கு கற்பிப்பாங்க. வார்த்தையும் தோற்றத்தையும் கற்பிப்பாங்க.
தொடர்ச்சியாக இதே போல் அந்த குழந்தை கற்பித்துட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய 1ஆம் வகுப்பில் சேர்த்துவாங்க. 2வது, 3வது, இப்படி 10, 12 படிக்கும்போது தொடர்ச்சியாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்து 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 கற்பித்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தை பெருசாகி எம்ஃபில் படிச்சிருக்கலாம், எம்பிபிஎஸ் படிக்கலாம், எம்டெக் படிக்கலாம். அது படிப்புகள் அது மேலே போக போக அதுக்கு கொடுத்த கற்பித்தல் மிக அதிகமாக போய்கிட்டே இருக்கும். அந்த குழந்தை, அந்த மனிதனுக்கு, அந்த குழந்தைய வந்து மனுஷமாக மாறுவான். தொடர்ச்சியாக கற்பித்து கொண்டே இருப்பார்கள். அதில் தான் அவன் மிக சிறப்பான மனிதனாக மாறுவான். வேலையுமே இப்படி தான் கற்பித்து கொடுப்பாங்க ஒரு மனுஷனுக்கு. இதை சொல்லித்தரது எல்லாமே மனித மூளை என்கிற சாஃப்ட்வேர்க்குள்ள போய் படிப்படியாக லேயர் லேயர்மாங்க, படிப்படியாக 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 பதிவாகிட்டே இருக்கும் மனுஷனுக்கு மனித மூளை. இந்த மனித மூளை என்பது கற்பனைக்கும் எட்டாத ஒன்று. இந்த மனித மூளையில் எப்படியெல்லாம் பதிவாகும்னா, வார்த்தைகள், தோற்றங்கள், இமேஜ், தோற்றங்கள் பதிவாகும். சத்தத்தின் மூலமாக சிலது பதிவாகும். முக வேறுபாடுகள், இந்த வேறுபாடுகள், இதை போன்ற பல விஷயம் இந்த மனித மூளைக்குள் பதிவாகிட்டே இருக்கும். 10 வருஷம் முன்னால் ஒரு நபரை பார்த்துருப்பார், அந்த மனிதன் பார்த்துருப்பான். 10 வருஷம் கழித்து ஒரே முறை அந்த நபரை பார்த்துருப்பார். திரும்ப பார்க்கும்போது மின்னல் வேகத்தில் மூளை செயல்படும். அந்த உருவத்தை பார்க்கும். அது 10 வருஷத்துக்கு பார்த்தோம், இந்த முறையில் பேசணும், இந்த இடத்துல பேசணும், எல்லாத்தையுமே கொண்டு வரும். கொண்டு வந்து நமக்கு அந்த பெயர் வரைக்கும் ஞாபகப்படுத்தி நம்மளை பேச வைக்கும். உடனே நம்ம வந்து அவர் பேர் வந்து பாஸ்கர்னா, பாஸ்கர் எப்படி இருக்கிறீங்க, உங்களை 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்து பேசுவோம் இல்லையா? இதெல்லாமே கற்பித்தல் முறையில் நடக்கக்கூடிய ஒன்று. அந்த பிரம்மாண்டமான கற்பனைக்கு எட்டாத மனித மூளைங்கிறது கற்பிக்காமல் விட்டிருந்தா அது ஒரு மந்தமாக போயிருக்கும். தொடர்ச்சியாக கற்பிக்க கற்பிக்க தான் அந்த மூளை வந்து பிரகாசமாக பிரம்மாண்டமாக விரிவடையும். இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, மூளையில் 10,000 கோடி நரம்பணுக்கள் மூளை, அந்த மூளை செயல்பாட்டில் செயல்படும். 10,000 கோடி நரம்பணுக்கள். அப்போ எந்த அளவுக்கு இந்த மூளை பிரம்மாண்டம் மிக்கதுன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம கற்பனையெல்லாம் இதை வந்து இந்த மூளை எப்படி செயல்படுமோ யாராலும் சொல்ல முடியாது. யாராலுமே இந்த படைப்புகள் சொல்ல முடியாத படைப்புகள். ஆனால் அதே ஏஐ பொருத்தப்பட்ட ஒரு சாஃப்ட்வேரில் இந்த மனிதனுக்கு கற்பிப்பதை விட 1000 மடங்கு லட்சம் மடங்கு கற்பிக்கலாம். இப்போ புரிஞ்சிருக்கும் ஏஐ. இந்த ஏஐ வந்து இதில் பேசிக்காக கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏஐயுமே கற்பித்தல் முறையில் தான் மெருகேறுது. எப்படி ஒரு குழந்தைக்கு கற்பித்து மெருகேற்றி பெரிய ஆளாக்குனாங்களோ அதே மாதிரி இந்த ஏஐக்கு வந்து படிப்படியாக கற்பித்து மிக பிரம்மாண்டமான அமைப்பு அந்த ஏஐ சம்பந்தப்பட்ட ஏஐயை மனிதன் தான் மாற்றுவான், மனிதன் தான் கற்பித்து கொடுப்பான். அது மிக முக்கியமானது ஒன்று.
இங்கேயும் கற்றுத்தருவாங்க, பல முறையில் கற்றுத்தருவாங்க. எனக்கு தெரிஞ்ச முறைன்னு பார்த்தீங்கன்னா ஃபீட் ஃபார்வர்ட் முறையில் கற்றுத்தருவாங்க. ஃபீட் ஃபார்வர்டுங்கிறது முன்னோக்கி செல்லுதல். ஒரே வகை வழியில் போயிட்டே இருப்பாங்க, சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு விஷயமா கற்பித்து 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 ஒரே அப்படியே முன்னோக்கி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. பின்னாடி வர முடியாது. இந்த ஃபீட் ஃபார்வர்டில் பின்னால் வந்து நான் உனக்கு தப்பாக கற்பித்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஃபீட் ஃபார்வர்ட். முதல்ல இப்படி தான் இருந்துச்சு, ஃபீட் ஃபார்வர்டில் போயிட்டு இருந்தாங்க. இந்த ஏஐக்குமே இப்படி தான் சொல்லிக் கொடுப்பாங்க. தோற்றங்கள், முக வேறுபாடுகள், வார்த்தைகள், சத்தங்கள், இன்னும் பல பல, அது அந்த துறையில் இருக்கவங்க புரியும். இப்படி அது சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க வரிசையாக ஃபீட் ஃபார்வர்ட். அடுத்து ரொம்ப முக்கியம் வந்து ரீகரண்ட் நியூரல் நெட்வொர்க். அது எப்படி மனித மூளை நியூரான்பாங்க, இது இங்கேயும் அப்படி தான் பேர் வச்சுருக்காங்க, ரீகரண்ட் நியூரல் நெட்வொர்க். இந்த முறையில் சொல்லிக் கொடுப்பாங்க. இதில் என்ன வித்தியாசம் ஃபீட் ஃபார்வர்டுக்கு இதுக்கு அப்படின்னா, ஃபீட் ஃபார்வர்டு முன்னோக்கி போகும், பின்னால் வராது. ஆனால் இந்த ரீகரண்ட் முறையில் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க, ஃபீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு பொருளாக இது இவர், இது அவருன்னு சொல்லி கொடுத்தே இருப்பாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒன்று தப்பாக சொல்லி கொடுத்தா திரும்ப பின்னால் வருவாங்க. திரும்ப பின்னால் வந்து இது உனக்கு நான் தப்பாக சொல்லி கொடுத்தேன், இதை நீ திருத்திக்கோ அப்படின்னு மாற்றி கொடுப்பாங்க. திரும்ப முன்னோக்கி போவாங்க. திரும்ப ஏதாவது தப்புனா பின்னோக்கி வந்து அதை திருத்தி கொடுப்பாங்க. இது வந்து ரீகரண்ட் முறை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான முறை. இன்னும் பல முறைகள் வந்து இன்னைக்கு தொடர்ச்சியாக கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ரீகரண்ட் முறையில் நம்ம கரெக்ஷன் பண்ணி கற்பிக்கும் போது இன்னும் வருங்காலங்களில் இந்த ஏஐ சாஃப்ட்வேர் தன்னை போல திருத்திக் கொள்ளலாம். அதுக்கு கொடுத்துருக்க தொகுப்புகள் கற்பித்தலை வந்து நம்ம எதை தப்பாக சொல்லியிருந்தா கூட அதே கூட திருத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து இப்படி மனிதனுக்கு எப்படி கற்பித்து கொடுத்தாங்களோ அதே முறையில் தான் இந்த ஏஐக்கும் அந்த சாஃப்ட்வேருக்கும் சம்பந்தப்பட்ட விற்பனர்கள், சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட என்ஜினியர்கள் கற்பித்து கொடுப்பாங்க. இதில் என்ன பெரிய வித்தியாசம்னா, மனுஷன் மறந்து போயிடுவான். அவனோட கற்பித்தல் குழந்தையிலிருந்து வரிசையாக கற்பித்து வந்ததை சிலவற்றை மனுஷன் மறப்பான். இது மறக்கவே மறக்காது ஏஐ முக்கியம். அதே போல் மனுஷன் வந்து என்னதான் கற்றுக் கொடுத்தாலும் தப்பு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனிதன் தவறு செய்வான். ஏஐ எக்காரணம் கொண்டும் தவறு செய்யாது. அப்போ ஏஐக்கு ஒரு விஷயத்தை இத்தனை கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னா துல்லியமாக உன்னை பார்த்தோன்னையே அழகாக முடிவு பண்ணி இது இப்படி தான், இது இதுதான் சொல்லி அழகாக முடிவு பண்ணும். மனுஷன் கூட சில தப்பிதம் பண்ண வாய்ப்பு இருக்குது. 1 கோடி நபர்களை வந்து புகைப்படத்தோட மனுஷன் கொடுத்துருக்காங்க. 1 கோடி புகைப்படத்தை ஏஐ கொடுத்துருக்காங்கன்னா மனுஷன் கூட குழம்புவான், இது அவரோ இது அவரோன்னு. ஏஐ செகண்டில் சொல்லும், இது இவர் தான், இதை இப்போ நம்ம கற்பித்து கொடுத்தீங்க இத்தனை வருஷத்துக்கு முன்னால், இது எல்லாமே ஏஐ தெரிஞ்சு வச்சிருக்கோம். இது மிக முக்கியமானது.
இதில் மைனஸ் என்ன மனுஷனுக்கும் ஏஐக்குன்னா, சுய உணர்வு மனிதனுக்கு உண்டு, ஃபீலிங்ஸ் உணர்ச்சிகள் மனிதனுக்கு உண்டு. இந்த ஏஐக்கு வந்து சுய உணர்வு உணர்ச்சிகள் இருக்காது. இதை விட மிக மிக முக்கியமானது, மனிதனை விட பிரம்மாண்டமாக செயல்படக்கூடிய ஏஐக்கு அதுக்கு தேவையான அத்தனை விஷயத்தையுமே மனுஷன்தான் உள்ள புகுத்தணும். ஏஐ தன்னை போல எதையும் பூத்திக்காது, மனுஷன்தான் உள்ள புகுத்துவான். மனுஷன் வந்து கற்பித்ததை தவிர, மிக முக்கியமானது, கற்பித்ததை தவிர சுயமா உன்னை புதுசாக கண்டுபிடிக்கும் திறன் பெற்றவன் மனுஷன். ஏஐனால் அது முடியாது இப்போதைக்கு. இன்னும் சொல்லப்போனால் இவ்வளோ பிரம்மாண்டமான ஏஐ கண்டுபிடிச்சதே மனுஷன்தான். இதுதான் முக்கியமான வேறுபாடுகள். இந்த இயந்திர துப்பாக்கியில் ஏஐ பொறுத்தனால என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போதே பிற ஆயுதங்களையுமே புரிஞ்சுக்கலாம். இப்படி தான் பிற ஆயுதங்களையும் நம்ம செய்ய முடியும் ஏஐ மூலமாக. இதில் இந்த ஏஐங்கிறத மேட்டர், ஆயுதம் மேட்டர் கிடையாது. இந்த ஏஐ வந்து துப்பாக்கியில் செயல்படும், பீரங்கியில், இயந்திர மனிதனில், இப்படி பல வேறு இதில், ஒரு காரை ஓட்டுவதில் எல்லாத்துக்குமே ஏஐ பயன்படும். இந்த ஏஐ இன்னைக்கு வந்து இதை ஏஐ வந்து பணக்காரர்களுக்கு உரித்தானது, ரொம்ப ஏஐ புரியாத மாதிரிலாம் இருக்கும். வரும் காலங்களில் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு தனிப்பட்ட நபரும் ஏஐ உபயோகப்படுத்தக்கூடிய வீடாக மனிதராக மாறுவார். இந்த இயந்திர துப்பாக்கியில் என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 14,000 அடி உயரம், ஆக்சிஜன் பத்தலை, கடும் குளிர், கண்ணுக்கு தெரியல, இது எதுவுமே ஏஐ பாதிக்காது. ஏஐ 14,000 அடி உயரம் இல்லை, அதுக்கு மேலே கொண்டு போனாலும் ஜம்முன்னு வேலை செய்யும். மிகச் சரியாக என்ன குளிர்லையும் வேலை செஞ்சிடும். அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுருக்காங்க. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இந்த ஏஐ பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஐஎஃப்எஃப், இந்த இயந்திர துப்பாக்கி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். IFF, identification of friend or foe அப்படிம்பாங்க. அதாவது இந்த இயந்திர துப்பாக்கி மாட்டியிருக்காங்க, தன்னை போல எதிரியை சுற்று இது இந்த இயந்திர துப்பாக்கி, இந்த செயற்கை நுண்ணறிவு பொருத்தப்பட்டது. ஒருவேளை நம்ம ராணுவ வீரரை சுட்டுட்டா அதுக்கு சுய அறிவு கிடையாது. நம்ம ராணுவ வீரரையும் எதிரியையும், அதான் ஃப்ரெண்ட் ஆர் ஃபோ, இது எப்படி வேறுபடுத்தும் இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா, இதுக்கு தான் சொல்லி தான் கொடுப்போம், சொல்லி தான் கொடுக்கணும். இவங்க எப்படி வேறுபடுத்துவாங்கன்னா, இப்போ இந்திய ராணுவ வீரர்னா சில மார்க், சில அடையாளங்களை ஒரு இராணுவ வீரருக்கு பல அடையாளங்களை வைத்து அது எதிரிக்கு தெரியாமல் பார்த்து சொல்லி கொடுப்பாங்க. தொடர்ச்சியாக அதை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். இப்போ எப்படின்னா ஒரு பேட்ச் இருக்கலாம், இந்திய இராணுவத்திற்கு சிறப்பாக ஒரு பேட்சை சேர்ந்து ஏதோ ஒரு இடத்துல அதை குத்தலாம், அதை சொல்லி கொடுப்பாங்க. இந்த பேட்ச் இருந்தால் இந்திய இராணுவ வீரர். சீருடையில் ஒரு இடத்துல புள்ளி வைக்கலாம், புள்ளியோ இல்லை சிறிய வரைபடமோ ஏதோ ஒரு கலரில் வண்ணத்தில் வரையலாம். வரைஞ்சிட்டு இந்த புள்ளி இருந்தால் இந்திய இராணுவ வீரர் சொல்லி கொடுப்பாங்க. அதே போல் ஷூவில் ஒரு சின்ன வேறுபாடு காமிச்சு இது இந்திய இராணுவ வீரருக்கு சொந்தமானதுபாங்க. இந்த மாதிரி பல நூறு அடையாளங்களை அந்த இராணுவ வீரர் கொடுத்து வேறுபடுத்தி காட்டுவாங்க. ஃப்ரெண்ட் ஆர் ஃபோ. இதெல்லாம் இல்லைன்னா அது எதிரின்னு புரிஞ்சுக்கும். ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே அங்கே இருப்பாங்கன்னா அங்கே அவருடைய முகத்தை, அந்த இந்திய இராணுவ வீரர் முகத்தை பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த முகம் உன் ஃப்ரெண்டு, இந்த முகம் இல்லையா உன் எதிரி, போட்டு தள்ளினா அது போட்டு தள்ளிடும். வேற பேச்சுவார்த்தைக்கு அங்கே இடம் இல்லை. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த மனிதன் சிந்திப்பது போல அதெல்லாம் கிடையாது, போட்டு தள்ளிடும். இதுதான் identification of friend or foe. நம்ம தான் சொல்லிக் கொடுப்போம் சின்ன சின்ன அடையாளங்கள். அந்த அடையாளங்களை தொடர்ச்சியாக மாற்றுவாங்க, வச்சுக்கிட்டே இருப்பாங்க மாட்டாங்க. ஏன்னா அவன் கண்டுபிடிச்சிருவான் எதிரி. அப்போது ஒரு எப்படி நம்ம பாஸ்வேர்டு மாற்ற சொல்கிறாங்க பேங்க்ல கட்டாயமாக, அதே மாதிரி மாற்ற சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மாற்றி மாற்றி கொடுக்கும்போது இந்த ஃப்ரண்ட் ஆர் ஃபோவை இது கண்டுபிடிக்கும். அதுக்கப்புறம் மிக முக்கியமானது த்ரெட் ஐடென்டிஃபிகேஷன் அப்படிம்பாங்க, TI. அதாவது இவன் அபாயமானவன் சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு அந்த தரப்புல இருந்து சீனாலேருந்து ஒரு அப்பாவி வந்திருக்கலாம் இல்லையா, அதையும் போட்டு தள்ளிட்டா இப்போ இது இல்லை, இப்போ நம்ம இந்திய ராணுவ வீரர்களும் தெரிஞ்சுக்குது. இப்போ வேற ஒரு ஆள் வராங்க, அதையும் போட்டு தள்ளிச்சுன்னா அப்போது த்ரெட் ஐடென்டிஃபிகேஷன் TI ரொம்ப முக்கியம். இது என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா, இந்தந்த பொருளை அவன் வைத்திருந்தால் அவன் அபாயகரமானவன் சொல்லி கொடுப்பாங்க. அதாவது ஒரு கை துப்பாக்கி மறைச்சு வைக்கலாம், இயந்திர துப்பாக்கி அவன் கையில் எடுத்துட்டு வரலாம், வெடி கையெறி குண்டுகளை அவன் உள்ளே வச்சிருக்கலாம், மற்றபடி வேற ஏதாவது வெடி மருந்து பொருட்கள், கத்திகள் இதெல்லாம் மறைச்சு வைக்கலாம். இதெல்லாம் அவன் வச்சிருந்தானா அவன் அபாயகரமானவன், அவள் அபாயகரமானவன் சொல்லி கொடுப்பாங்க. இது வந்து ஊடுருவி பார்க்கும், மேலோட்டமாக பார்க்காது. ஏஐக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி சாஃப்ட்வேர் செய்வாங்க. ஊடுருவி பார்த்து அவன் ஏதாவது ஒளிச்சு வச்சுட்டு வந்து இந்த சொல்லி கொடுத்த பொருட்கள், ஒருவேளை கை துப்பாக்கி அவன் உள்ள சட்டைக்குள்ளே மறைச்சிட்டு வந்தாங்கன்னா இது கண்டுபிடிச்சிடும், உடனடியாக போட்டு தள்ளிடும். எந்த வித பேச்சுவார்த்தைக்கெல்லாம் இங்கே இடமே கிடையாது. இது வந்து இந்த கூட்டத்துக்குள்ள கலந்து வரவனெல்லாம் சுடுவதற்கு மிக சரியான சாஃப்ட்வேர் இது. கூட்டத்துக்குள்ள ஒரு கலந்து வரான், அவன் துப்பாக்கிட்டு வரான்னா பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த பயங்கரவாதிகள் ஊடுருவெல்லாம் மிக சிறப்பானது. பேசாது, கேட்காது, இது நான் பண்ணலாமா சொல்லி கொடுத்துட்ட துப்பாக்கி வச்சா சுடுன்னு சுற்றும் உடனே. மிகச்சிறப்பானது. இன்னைக்கு இஸ்ரேல்லாம் அந்த எல்லைகளில் வந்து பாலஸ்தீனர்கள் வேலைக்கு வரும்போது அவங்களோட கலந்து இந்த துப்பாக்கி வைத்திருப்பவன், வெடிகுண்டு வைத்திருப்பவன் வராங்க. புர்கா போட்டுக்கலாம், ஒரு ஒரு பேறுகால வரப்போகின்ற பெண்மணி வேடத்தில் வரலாம் பயங்கரவாதியே. அதை எல்லாமே வந்து சீர்தூக்கி பார்த்து அபாயகரமான பொருளாக இருந்தால் பேசாமல் சுற்றும். இதுதான் த்ரெட் ஐடென்டிஃபிகேஷன் அப்படிம்பாங்க.
அப்புறம் ஹியூமன் அண்ட் அனிமல் ஐடென்டிஃபிகேஷன், அதாவது எதிர்த்தரப்புலேருந்து ஒரு மிருகம் கூட இரவில் வரலாம். இது வந்து தெர்மல் இமேஜ் மூலமாக தான் இரவில் கண்டுபிடிக்கும். இரவில் வந்து எப்படின்னா, தெர்மல் இமேஜ்னா ஒவ்வொரு உயிருள்ள பொருளும் அது எந்த கடுங்குளிராக இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட வெப்பத்தை வெளிப்படுத்தும். அந்த வெப்ப ஒளிக்கற்றை வெளியே தெரியும், அந்த உடம்பை ஒட்டி வெளியே தெரியும். அதை பயன்படுத்தி தான் இரவில் கண்டுபிடிச்சு சுடுறது. இந்த ஏஐ தெர்மல் இமேஜை தான் பயன்படுத்தும். ஒருவேளை நாலு கால் பிராணி வந்துக்கிட்டா, இப்போ ஒரு மாடே வந்துச்சுன்னா அது சுட்டா என்ன பண்ணுறது? அப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் வேறுபடுத்தி காட்டுவாங்க. இந்த மிருகங்கள்னா நாலு காலில் வரும், மாடு இந்த தோற்றத்தில் இருக்கும், யானை இப்படி இருக்கும், பூனை இப்படி இருக்குன்னு சொல்லி அதையும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து நிச்சயமாக இப்படி எதிர்த்தரப்பிலிருந்து அபாயகரமானவன், மிருகம் இல்லாத மனிதன், நமது இராணுவ வீரர் இல்லாமல் எதிர்த்தரப்பினர், இப்படி எல்லாமே ஆலோசனை பண்ணி அது உறுதிப்படுத்திக்கிட்டு, இதெல்லாம் வந்து நொடிகளில் நடக்கும். அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ சொல்லித்தராங்களோ அவ்வளோ வேகமாக இருக்கும். நொடிகளில் நடந்து முடிவு பண்ணி சுட்டு தள்ளிடும். மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த இப்படி தான் தொழில்நுட்பம் எல்லா இயந்திரத்துக்கும் போகும். இப்போ நீங்கள் வந்து இங்கே ஒரு இராணுவ வீரர் இருக்கான்னு கற்பனை பண்ணீங்களேன். கற்பனை பண்ணீங்கன்னா இந்த பிரச்சனைகள், இயற்கை பிரச்சனைகள், ஆக்சிஜன், குளிர், இதெல்லாம் பிரச்சனை. அதை தவிர ஒருவேளை இராணுவ வீரர் அசந்து தூங்கலாம், ஒரு 2 நிமிஷம் கூட அசந்து தூங்கலாம். ஒருவேளை நடக்கிற இயல்பான ஒன்று. இந்த அவருடைய துப்பாக்கி இருக்கும் நிலையை விட்டு எங்கேயா நகர்ந்து போகலாம். அது அந்த சமயங்கள்லாம் ஊடுருவக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஏஐ பொருத்தப்பட்டதை வச்சுக்கிட்டா 24 மணி நேரம் வருடக்கணக்காக ஆயுசு கணக்காக விழிப்போடு வேலை செய்யும். அப்போ வந்து அங்கே இராணுவ வீரர் செயல்படுறதை விட ஏஐ பொருத்தப்பட்ட செயல்படுறது மிக சிறப்பானதாக நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒன்றாக மாறும். இப்படியே தான் தொழில்நுட்பங்கள் போர் விமானம் ஓட்டக்கூடிய விமானியா ஏஐ போகும். பீரங்கி ஆயுதங்களை, பீரங்கி குண்டை வெளிப்படுத்தக்கூடிய முறையில் ஏஐ வரும். இராணுவ வீரரை போன்ற ஒரு இயந்திர மனிதனை செய்து அவனுக்கு அந்த அந்த இயந்திர மனிதனுக்கு மனித மூளை இருக்காது. இந்த ஏஐ மூளை பொருத்தி கோடிக்கணக்கானதை கற்பித்து கொடுத்து சண்டைக்கு அனுப்பும்போது மிக துல்லியமாக வெற்றிகரமாக இந்த இயந்திர இராணுவ வீரர் செயல்படுவார். இந்திய இயந்திர இராணுவ வீரர். இப்போ வந்து வருங்காலத்தில் வந்து ஒரு நிஜ இந்திய இராணுவ வீரர் துப்பாக்கி தூக்கிட்டு போகும்போது அவர் கூட அவர் கட்டளை கீழ்ப்படுகிற போல செயற்கை நுண்ணறிவுபடுத்தப்பட்ட 1000 இந்திய இயந்திர இராணுவ வீரர்கள் போவாங்க. எந்த நாடு இந்த கண்டுபிடிப்பை மெருகேற்றுதோ, தொடர்ச்சியாக இதை டெவலப் பண்ணுறாங்களோ, தொடர்ச்சியாக இதை வந்து முன்னோக்கி கொண்டு போகிறாங்களோ, அதிகம் அதிகம் இதை சொல்லி கொடுக்குறாங்களோ, கற்பித்து கொடுக்குறாங்களோ, அந்த நாடு போரில் நிச்சயமாக வெற்றி பெறும். இந்த இயந்திர துப்பாக்கியில் வந்து சிறப்பம்சமாக வந்து thermal image, optical sensor, thermal sensor இதெல்லாம் பொருத்தப்பட்டுங்கிறாங்க. தெர்மல் நான் ஏற்கனவே சொன்னேன், ஒவ்வொரு உயிரினமும் ஒரு வெப்பத்தை வெளிப்படுத்தும். அதனால் இரவில் பார்த்து சுடுவதற்கு இந்த தெர்மல் சென்சார் உபயோகப்படும். ஆப்டிக்கல் சென்சார் அதே மாதிரி தான் ஒளி மூலமாக வேலை செய்யும். அதிக காற்று, அதிக தூரம், தட்ப வெப்ப சூழலை பொறுத்து பலாஸ்டிக் காம்பினேஷன் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன மாறும் அப்படின்னா, இந்த ஏஐ வந்து ஒரு சாஃப்ட்வேர், மூளை சாஃப்ட்வேர் இருக்கும். அதுக்கு வரும் காலத்தில் வந்து அதுக்கு கீழ்ப்படிய ஒரு 4 விதமான துப்பாக்கி மாட்டியிருப்பாங்க அந்த இடத்துல. ஒன்று கை துப்பாக்கி இருக்கும், இன்னொன்று எல்எம்ஜி வைப்பாங்க, லைட் மிஷின் கன் வைப்பாங்க, அதுக்கப்புறம் ஸ்னைப்பர் ரைஃபிள் வச்சுருப்பாங்க, மிஷின் கன் வச்சுருப்பாங்க. இப்படி ஒரு ஏஐ கீழே 4 இருக்கும். இப்போ பக்கத்தில் ஒரு மெலிதான மனிதன் வரும்போது அதுக்கு சுடுற கை துப்பாக்கி போதும். அதுக்கு வந்து பலாஸ்டிக் காம்பினேஷன் கை துப்பாக்கி போதும். கை துப்பாக்கியில் சுட ஆர்டர் போட்டு கை துப்பாக்கி சுற்றும். அவன் கொஞ்சம் தொலைவில் இருக்கான், ஆள் கொஞ்சம் பல்காக இருக்கான் அப்படிங்கும்போது எல்எம்ஜியை வந்து சுட வைக்கும், லைட் மிஷின்கள் வந்து குண்டு போகும். அதே ரொம்ப தூரத்தில் இருக்கிறான், ரொம்ப தூரம் மிக கடமாக இருக்கான் அப்படிங்கும்போது ஸ்னைப்பர் ரைஃபிள் வந்து குண்டு போகும். இதை வந்து இந்த காம்பினேஷன் எது தேவையோ அதை வந்து இயந்திர துப்பாக்கி மாறு அந்த தேவையான துப்பாக்கியில் சுட வைக்கும். இப்போ வந்து செமி ஆட்டோமேட்டிக் முறையில் சுட வச்சு காமிச்சாங்க. அதாவது ஒவ்வொரு குண்டா அடுத்தடுத்து இலக்கை பார்த்து பார்த்து போயிட்டு இருக்கு. அந்த இயந்திர துப்பாக்கி சுற்றி வரக்கூடிய துப்பாக்கி இலக்கு அங்கங்கேயும் இருக்குது. இது வந்து அந்த பக்கம் பார்த்து ஒரு சுடுதல், ஒரு குண்டை சுடுது, திரும்புது, இன்னொரு குண்டை சுடுது, இந்த மாதிரி மாட்டி வச்சிருக்காங்க. வரும் காலங்களில் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கும் வச்சுக்குவாங்க. அதாவது சட சட சடசன்னு குண்டு போகிற மாதிரி ஒரு கூட்டமாக வராங்க அப்படிங்கும்போது அந்த ஏஐ வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மோடுக்கு போயிடும். செமி ஆட்டோமேட்டிக் வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தொடர்ச்சியாக குண்டு அனுப்பும். ஒரு பயங்கரவாத கும்பல் பன்றி போல வரானுங்க பாகிஸ்தான் போது தொடர்ச்சியாக அவங்களை சுட்டும். இதெல்லாம் ஏஐகளோட சிறப்புகள். நிச்சயமாக வந்து ஒரு மனிதர்களையும் ஏஐயுமே கற்பனை, அவங்களுடைய திறமையை கற்பனை செய்தே பார்க்க முடியாது. மனிதனுக்கு கற்பிப்பாங்க, இதை விட பல ஆயிரம் மடங்கு அந்த ஏஐக்கு நம்ம கற்பிச்சு கொடுக்கலாம், சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், அது வாங்கிட்டு இருக்கும், மறக்காது, தவறு செய்யாது. வருங்கால போர் முறைக்கு, வருங்கால மனித குல வளர்ச்சிக்கு, இந்த ரெண்டுக்குமே நம்ம இராணுவத்தை பேசுகிறோம், மனித குல வளர்ச்சிக்குமே இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் செயற்கை நுண்ணறிவுகள் பொருத்தப்பட்டது மிக முக்கியம், மிகப்பெரிய வளர்ச்சியில் பங்காற்றும். இன்னைக்கு வந்து ஏஐ வந்து ஏதோ புதுசாக நமக்கு தெரியுது. பல ஆண்டுகள் கடந்து பார்க்கும்போது ஒவ்வொருவருமே ஒரு விதத்தில் இந்த ஏஐ பயன்படுத்தி கொண்டிருப்போம். நம்ம மனிதர்களுக்கு இடையே கூட செயற்கை நுண்ணறிவு பொருத்தப்பட்ட மனிதர்கள், வேலையாட்கள் நமது வீட்டில் வேலை செய்வாங்க. நன்றிகள்.